மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியனாய் இருப்பவர் யார்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. குமாரனாகிய கிறிஸ்து, சி. தேவ ஊழியர்கள், டி. தேவதூதர்கள். சரியான விடை பி. குமாரனாகிய கிறிஸ்து. கிறிஸ்து மாமிசத்தில் இருந்த நாட்களில் யாரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்? ஏ. சீஷர்கள், பி. தேவதூதர்கள், சி. பரிசுத்த ஆவியானவர், டி. பிதாவாகிய தேவன். சரியான விடை டி. பிதாவாகிய தேவன். கிறிஸ்து தேவனுடைய குமாரனாயிருந்தும் எதினால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்? ஏ. பாடுகள், பி. சந்தோஷம், சி. பொறுமை, டி. அன்பு. சரியான விடை ஏ. பாடுகள். கிறிஸ்து இயேசுவுக்கு கீழ்ப்படிகிற யாவரும் எதை அடைவார்கள்? ஏ. சமாதானம், பி. ஆசீர்வாதம், சி. நித்திய ரட்சிப்பு, டி. துக்கம். சரியான விடை சி. நித்திய ரட்சிப்பு. மெல்கிசேதேக்கின் முறைமையின் படியான பிரதான ஆசாரியர் என்ற நாமம் யாரால் தரிக்கப்பட்டார்? ஏ. பிதாவாகிய தேவன், பி. சீஷர்கள், சி. ஜனங்கள், டி. ஆசாரியர்கள். சரியான விடை ஏ. பிதாவாகிய தேவன்.